அமாவாசையில பிறந்தா திருடனா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
ம்.
இது ஏன், இது நிஜமானா?
அமாவாசையில இருட்டில் பிறந்திருக்காருல்ல அவரு.
அதனால
இருட்டில் பிறந்தனால திருடன். அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த மனைவியோ கணவனோ பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை என்பது நம்மளுடைய மைண்ட் பிளாக்கை சொல்லும். அப்போ அமாவாசை என்பதும் பௌர்ணமி என்பதும் வேற ஒன்றும் இல்லை, சந்திரனுடைய அமைவதையும் பூரணையும். அப்போ அமாவாசையும் பௌர்ணமியும் இது வந்து சந்திரனுக்குன்னு எந்த ஸ்டேட்டஸும் கிடையாது.
பௌர்ணமி.
இது வந்து இதுக்கு முன்னால் இருந்த ஒரு பெரிய முதலமைச்சர், அவருக்கு வந்து 3 நாள் கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்.
அப்படியே இருக்கலாம், ஆனால் குடும்பத்துக்கு சப்போர்ட்டிவ் இல்லாமல் இருக்கலாம்.
ம். உதவ. Take1 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ராஜநாடி திரு கா பார்த்திபன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நம்ம சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டீரியோடைப் பார்வைன்னு ஒண்ணு இருக்கு.
ம் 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 ஓகே ம் ஓகே ஓகே ஓகே
என்னன்னா, ஹைட்டா இருந்தா இப்படி, குள்ளமா இருந்தா கள்ளன், வெள்ளையா இருந்தா இப்படி, இந்த மாதிரியான நிறைய அணுகுமுறைகள் இருக்கும் பொழுது திதி பிரகாரம் எடுத்துக்கிட்டா அமாவாசையில பிறந்தா திருடனா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
ம் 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 அமாவாசையில் இருட்டில் பிறந்திருக்காருல்ல அவரு, இருட்டில் பிறந்தனால திருடன் அவர் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை.
இது ஏன், இது நிஜமானா? அதனால
அப்போ இந்த அமாவாசையில் பிறந்தா திருடன், பௌர்ணமி அமாவாசையில் 2 பேர் பிறந்த, இப்போ அமாவாசையில் பிறந்தா திருடன்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
நிறைய அமாவாசையில் பிறந்தவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த மனைவியோ கணவனோ பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில் பிறந்தவங்க தான் வருவாங்க.
ம். ஓகே.
இது இயற்கையாகவே நடக்கும், இயற்கையாகவே நடக்கும்.
இயற்கையா அமைகிறது.
அப்போ அமாவாசையில் பிறந்தவங்க பௌர்ணமியில் பிறந்தவங்க ஒரே வீட்டில் இருக்க போகிறீங்க.
ஆ.
இப்போ யார் திருடன் யார் திருடன் இல்லைன்ற மாதிரி, யார் போலீஸ்ன்ற மாதிரி ஆயிரும். அப்படிலாம் இல்லை. இந்த அமாவாசை என்பது நம்மளுடைய மைண்ட் பிளாக்கை சொல்கிறது.
ஓகே.
அப்போ அமாவாசை என்பதும் பௌர்ணமி என்பதும் வேற ஒன்றும் இல்லை, சந்திரனுடைய ஃபுல் சேஞ்ச், ஃபுல் பவர். அப்போ சந்திரன் வந்து பூமியை சுற்றி வருது. நம்ம வந்து சந்திரனை பார்க்கும் பொழுது சூரியனுடைய ஒளியை சந்திரன் பிரதிபலிக்குது.
ஓகே.
அப்போ சூரியனுக்கு நேராக நம்மளுக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் வரும்பொழுது இந்த சூரியனுடைய ஒளி சந்திரனுக்கு பேக் சைடு அடிக்கும்.
ம்.
நம்ம சூரியனுடைய இருள் பக்கத்தை பார்ப்போம். இது வந்து சந்திரனுடைய அமாவாசை நிலை.
ஓகே.
இந்த பக்கமாக வரும்போது நம்ம திரும்பி பார்க்கும்போது சூரியனுடைய முழு பிரதிபலிப்பும் பார்க்குறப்ப நம்ம பிரைட்டாக பார்ப்போம். அப்போ முழு பிரதிபலிப்பும் பிரதிபலிப்பு இல்லாத ஒரு நிலையும் அமைவதையும் பூரணையும்.
ம்.
அப்போ அமாவாசையும் பௌர்ணமியும் இது வந்து சந்திரனுக்குன்னு எந்த ஸ்டேட்டஸும் கிடையாது.
பௌர்ணமியும்.
இது வந்து சூரியனுடைய ஸ்டேட்டஸ். சூரியனை நம்ம பிரதிபலிக்கிறத பார்க்குறோம். எனவே சூரிய சந்திரன் இணைவுகளை தான் நம்ம அமாவாசை பௌர்ணமின்னு பிரிக்கிறோம். பொதுவாக இது சூரியன் சந்திரன் ரெண்டுமே ஒன்று தான்.
ம்.
அமாவாசையும் ஒன்று தான், பௌர்ணமியும் ஒன்று தான்.
ஓகே.
நிறைய பேர் வேற வேறையா நினைக்கிறாங்க. ரெண்டுமே ஒரே பவர் தான். ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு சூரியனுக்கு 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தால் அது வந்து சந்திரன் பவர்ஃபுல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
ஓகேங்களா? சிம்பிள். அவங்க அம்மா தான் குடும்பத்தை வழி நடத்துவாங்க. யாரெல்லாம் அமாவாசையில் பிறந்தாங்க, யாரெல்லாம் பௌர்ணமியில் பிறந்தாங்கன்னு போய் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா தான் குடும்பத்தை வழி நடத்துவாங்க. அவங்க அப்பானால யூஸ் கம்மியாக இருக்கும். அப்போ அம்மா தான் பவர்ஃபுல் ஆவாங்க. அப்பா வந்து ஒருவேளை ஊருக்கு வேணால் உதவலாம், குடும்பத்துக்கு உதவ மாட்டார்.
ம்.
அப்போ இந்த அம்மா தான் பவர் எடுக்கிறாங்க. அப்போ அப்போ ஒருவேளை அமாவாசையில் பிறந்தவங்க, பௌர்ணமியில் பிறந்தவங்களுடைய குழந்தைகள் மகரம், கடகம், ரிஷபம், விருச்சக ராசியில் தான் பிறப்பாங்க. காரணம்னா இவங்க அம்மா தான் பவர் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி அந்த ஜாதகம் சிம்டம்ஸ் கொடுக்கும். எப்போ இந்த அமாவாசையில் பிறந்தவனுடைய அம்மா அப்பா இருக்காங்க இல்லைங்களா, அதில் போய் பார்த்தீங்கன்னா அம்மா தான். அப்போ என்னன்னா இந்த குழந்தையும் இந்த குழந்தையினுடைய அப்பா அம்மாவும் அம்மா தான் இருப்பாங்க.
ம்.
இந்த அமாவாசையில பௌர்ணமியில பிறந்தவங்களும் அம்மா தான், அந்த குடும்பத்தில் பெண்கள் தான் பவராக இருப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் வந்து அம்மா தான் பவராக இருக்காங்க, பாட்டி தான் பவராக இருக்காங்க. அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையிலையுமே பெண்கள் தான் பவராக இருப்பாங்க.
ஓகே.
அப்போ என்னன்னா இது சீக்வன்ஸாக அடி வாங்கிட்டே வருது, பெண்களால் வழி நடத்தக்கூடிய குடும்பம்னு அர்த்தம். அப்போ பொதுவாக சிங்கிள் பேரண்ட் சைல்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ ஒரு வீட்டில் ஒரு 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 கூட்டு குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒருத்தனுக்கு மட்டும் அப்பா இல்லாமல் வளர்றான், சரிங்களா.
ம். ம். ம்.
அந்த மீதி எல்லாமே சித்தப்பா இருக்கான், பெரியப்பா இருக்கிறான், ஒரு 7 பேர் 8 பேர் இருக்காங்க அந்த குடும்பத்துக்குள்ள, ஒரு 4 அத்தை இருக்குது, ஒரு பெரிய குடும்பம்.
ஆ.
அதில் ஒருத்தனுக்கு மட்டும் அவங்க அப்பா இல்லை.
ம்.
அவங்க அப்பா வந்து ஒரு 8 வயசுலையோ 9 வயசுலையோ 7 வயசுலையோ இழந்திருக்கிறான். அவங்க அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கு. அந்த குடும்பத்தில் வந்து ஒரு பீரோல இருந்து ஒரு நகை காணா போயிடுச்சு. யார் குற்றவாளி? யார் குற்றவாளி?
யாரு குற்றவாளி?
அந்த பையனை தான் அவங்க எடுத்தோன்னே பிளேம் பண்ணுவாங்க. ஏன்னா அப்பா இல்லாத வளர்ற குழந்தை வந்து குற்றவாளின்னே பேர் எடுத்துருக்கும்.
ஓகே.
கேட்கறதுக்கு நாதி இல்லாத பேரில் பழி சுமத்துற மாதிரி.
ஆ.
அதனால தான் அந்த திருடன், அமாவாசையில் பிறந்தவன் பூரா திருட்டு பட்டம் வாங்குறது. அம்மா சிங்கிள் பேரண்ட் சைல்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதனால தான் தாழ்வு மனப்பான்மையிலே வளருவாங்க அவங்க.
ஆ.
யாரெல்லாம் அம்மா மட்டும் வளர்க்குறாங்களோ அவங்களுடைய அவங்க அந்த பசங்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா தாழ்வு மனப்பான்மையில் இருப்பான்.
ஓகே.
அவன் யாரோடையும் ஒத்து போக மாட்டான். இப்போ நான் என் பையனை கூப்பிட்டு போகிறேன், ஒரு பெரிய ஷாப்பிங் மால் கூப்பிட்டு போகிறேன், ஒரு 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 ஹாலுக்கு கூப்பிட்டு போகிறேன், ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு போகிறேன். நான் எப்படி ஆண்மையாக நடந்துக்கணும்னு சொல்லி என் பையன் என்கிட்ட பார்க்குறான், அதை கற்றுக்கிறான்.
ம்.
இப்போ எனக்கு அப்பா இல்லை, நான் யாரோட போயிருப்பேன் இந்த மாதிரி இடங்களுக்கு?
ம். மேபி சித்தப்பா, பெரியப்பா இருந்தா அவங்க அழைச்சிட்டும் போமாட்டாங்கல்ல.
அம்மாவோட தான் போகணும்.
ஆ.
அம்மாவோட போகும்போது ஒரு ஆண்மை எப்படி இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அம்மாவுடைய கேரக்டர்ஸ் தான் நம்ம அப்சர்வ் பண்ணியிருப்போம்.
அம்மாவோட. அப்போ என்னன்னா அந்த சந்திரன் பவராக இருக்கும்போது அமாவாசையில் பிறந்தவன், பௌர்ணமியில் பிறந்தவன் எல்லாருக்குமே சிங்கிள் பேரண்ட் சைல்டு, அம்மா கையிலே வளர்றது.
ஓகே.
அப்போ அவனால் வந்து சமூகத்தையும் ஹேண்டில் பண்ண முடியாது, சமூகத்தில் வெளியவும் வர முடியாது, எல்லா பழியும் சுமக்கணும், திருட்டு பழி முதற்கொண்டு எல்லாத்தையும்.
ம்.
அதனால தான் அவனை திருடேன்னு சொல்கிறாங்க.
ம்.
அவன் திருடன் கிடையாது, எவனோ ஒருத்தன் திருடுனதுக்கு அவன் பழிபாவத்தை வாங்குற மாதிரி. அப்போ எல்லா அமாவாசையில் பிறந்தவங்க எல்லாரும் இந்த பிரச்சனையை அனுபவிப்பாங்க.
ம்.
தாத்தா பாட்டி வீட்டில் வளர்றதுக்கு குருச்சந்திரன் நினைவு வேணும். அப்போ ஒரு ஜாதகத்துல குருச்சந்திரன் நினைவு இருந்து அமாவாசையிலேயே பௌர்ணமியில பிறந்திருந்தா கண்டிப்பா அவன் வந்து தாத்தா பாட்டி வீட்டில் கூட்டு குடும்பத்தில் வளர்ந்து எல்லா பொறுப்புகளையும் எல்லா பழிவாகனையும் ஏற்றுக்கிட்டே வருவான்.
ஆ. ம்.
இப்போ இந்த மாதிரி கேரக்டர் இருக்கவன் சுயமாகவே அடிச்சு மேலே வரான் இல்லைங்களா.
ம்.
எவன்கிட்டாச்சும் ஒருத்தனுடைய வரலாறு கேட்டிங்கன்னா, நானே கஷ்டப்பட்டேன், ஊர்லேருந்து நானா வந்தேன், நானா போராடினேன், நானா ஜெயிச்சேன்னு எவன் சொல்றானோ, உங்க அப்பா இல்லையான்னு கேட்டால் ஆமான்னு.
ஓகே.
ஏன்னா இந்த தனியாக அம்மாவுடைய கேரக்டர், அம்மாவே கேர் எடுத்து யாருமே இல்லாமல் விரட்டி விடப்பட்ட பையன் மாதிரி வந்து எவன்லாம் உருப்படுறானோ அவன் தான் வந்து அந்த ஒரு பெரிய அளவில் சக்ஸஸ் ஆனவங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய சக்ஸஸ் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை தான் ரோலாக எடுத்துகிட்டு வருவாங்க, அப்பா இருக்க மாட்டாங்க.
ம்.
காரணம் என்னன்னா சுயமாக மேடையில் வரக்கூடிய சுயம்புவாக அந்த அமாவாசையில் பிறந்தவங்க பௌர்ணமியில் பிறந்தவங்க வருவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா சமூகம் வந்து இவனை தள்ளி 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 இவன் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள போய் கடைசியில் இதை உடச்சி வெளியே வரணுன்றதுக்காகவே சமூகத்தில் கற்றுக்கிட்டு வருவான்.
ம். ஓகே.
அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு 40 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவனுங்களாவே சுயமாக வருது. அப்போ இந்த மாதிரி கேரக்டர் இந்த அமாவாசை பௌர்ணமி இருக்குது.
ம்.
இது காரணம் என்னன்னா டோட்டலாகவே வந்து ஒரு பெண்ணுடைய கண்ட்ரோல்லையே வரது குடும்பம். இது ஒரு ஆள் மட்டும் இல்லைங்க, இது ஒரு குடும்பம் மட்டும் இல்லை. இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி பிறந்தாலும் ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரம் இந்த 4 ராசியில யார் குடும்பத்துலலாம் இருக்கோ அவங்க குடும்பத்தில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பெண்களே வழி நடத்தி கொண்டு வருவாங்க. சரிங்களா? இது வேற வழியே இல்லை, இதுதான். அப்போ என்னன்னா இதெல்லாம் வந்து தனிமையா இருக்கவன், கேட்க ஆள் இல்லாத தலையில சுமத்தப்பட்ட பட்டங்கள் இந்த திருட்டு பட்டங்கள்லாம். அப்போ எவனோ ஒருத்தன் பின்னால ஒரு பெரிய திருட, அமாவாசை பிறந்தவனுக்கு பின்னால ஒருத்தன் இருக்கிறான்னு அர்த்தம் தவிர இவன் திருடன் இல்லை, இல்லைங்களா?
ஓகே.
அப்ப அதுக்காக எவன் தள்ள கட்டலான்னு சொல்லி இவங்க கண்டுபிடிச்சு வச்சது மாதிரி எடுத்துக்கலாமே தவிர, அப்ப சந்திரன் பவர் ஆகும் பொழுது கண்டிப்பாக தாயினுடைய பவர், தாய்மையினுடைய பவர், பெண்களுடைய பவர் அதிகமாக இருக்கும், ஆண்களுடைய பவர் குறைஞ்சிட்டே வரும்.
ம். ம். ஓகே.
அதனால தான் வந்து வெளிநாடு போறவங்களுடைய குடும்பத்திலையுமே வந்து சந்திரன் பவராக இருக்கும். அம்மா அங்கே இருப்பாங்க, அப்பா எங்கேயோ ஒரு ஊரில் போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அனுப்புவார்.
ம்.
இதுவுமே வந்து அதே சந்திரன் பவர் தான்.
ம்.
அப்போ சந்திரன் பவர் தான் வந்து அமாவாசை பௌர்ணமிலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒருத்தன் சுயம்புவாக மேலெரும்பி வரணும், யாருடைய ஆதரவும் இல்லாமல் வரணும், ஒரு தனிமையான ஒரு வாழ்க்கை வாழணும், வாழ்க்கையில் எப்படி பேசுறதுன்னு தெரியாமல், பழகுறதுன்னு தெரியாமல், எதுவுமே தெரியாமல் அவனாவே கற்றுக்கிறது, இது எல்லாத்துக்கும் காரணம் சந்திரன் தான்.
சந்திரன்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் நான் சொல்கிற மாதிரி சந்திரன் பவராக இருந்தாலோ, சந்திரன் சந்தியில் இருந்தாலோ, சந்திரன் பரிவர்த்தனையாக இருந்தாலோ, நான் சொன்ன அந்த 4 ராசியில் சந்திரன் இருந்தாலோ, அல்லது சூரியனுக்கு 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தாலோ, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அவங்க சந்திப்பாங்க.
ம்.
கடந்து தான் மேலே வருவாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்க பெருசாக மேலே வருவாங்க.
ம்.
ஆனால் ஆரம்ப காலத்தில் இவங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் கிடைக்காது. பஸ்ஸு ஏறி அனுப்புறது கூட எவனும் இருக்க மாட்டாங்க, ஒரு அழுதுக்கு புலம்புறது கூட எவனும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க பெரிய அளவில் 4 பேருக்கு நல்லது பண்ணுற அளவுக்கு வந்துருவாங்க.
ம்.
எனவே இந்த அமாவாசை பௌர்ணமிலாம் போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களை எவனோ ஒருத்தன் திருடுனதுக்கு நீங்கள் பட்டம் வாங்குறீங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஜாலியாக எடுத்துட்டு அடுத்தடுத்து ஜம்பாகி போக வேண்டியதான். ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவை.
ம். ஓகே. எனக்கு இன்னொரு இடத்துல சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, அமாவாசை இந்த திதிகள்ல பிறந்தாலே அப்ப அவங்க அம்மா அப்பா யாராவது தவறிடுவாங்களா?
தவறிடணும்னு அவசியம் இல்லைங்க.
சில சமயங்கள்ல மட்டும் தான்.
அது வந்து ஜாதகத்தை சார்ந்தது.
ஓகே.
ஜாதகத்தில் சூரியன் எப்படி இருக்குது, சந்திரன் எப்படி இருக்குது, இதனுடைய கூட சேர்ந்தவர்கள் எப்படின்னு ஆக மொத்தம் அப்பா இருந்து தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இதுக்கு முன்னால் இருந்த ஒரு பெரிய முதலமைச்சர், அவருக்கு வந்து 3 நாள் கல்யாணம் ஆயிடுச்சு.
ம். ம்.
அப்போ அதுவும் பிரச்சனை தானே.
ஓகே.
நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது, புரியுது, புரியுது.
அப்போ அப்பா வந்து பவர்ஃபுல்லான ஆளாக இருக்கலாம், கூடயே இருக்கலாம், ஆனால் குடும்பத்துக்கு சப்போர்ட்டிவ் இல்லாமல் இருக்கலாம்.
ம். உதவாம. ஆ.
ஏன்னா ஊருக்கு உதவக்கூடியவராக இருக்கலாம், குடும்ப பொறுப்புகளை அம்மாவை பார்த்துக்கலாம்.
வீட்டுக்கு உதவ.
ஏதாச்சும் ஒரு வகையில் அம்மாவை பவர்ஃபுல்லாக்கி விட்டுரும்.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போயிடுவாங்க, நிறைய பேர் மிலிட்ரியில் இருப்பாங்க.
ஓகே.
மிலிட்ரியில் இருக்கவங்களுடைய ஜாதகத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி பிறந்த குரூப்பாக தான் இருக்கும் மிலிட்ரிக்காரங்களுடைய பிள்ளைகள் எல்லாம். காரணம் அவங்க அப்பா அங்கே இருக்கிறாரு, அம்மா அங்கே கேர் எடுக்குது.
ம்.
அதே மாதிரி இந்த முகமதியர்கள் முஸ்லீம்ஸ் இருக்காங்கன்னா அவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா துபாய், அரபு கண்ட்ரிஸில் இருப்பாங்க.
ம்.
அவங்களுடைய ஜாதகத்துலலாம் பார்த்தா அதுதான் இருக்கும். அப்போ இது மாதிரி இருக்கவங்களாம் இப்படி தான் பிரச்சனை வரும். இதை நினச்சி குழப்பிக்க தேவையில்லை.
ஓகே.
மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும், அதுக்கு மட்டும் கொஞ்சம் சரியாக இருந்துக்கலாம். இது மாதிரி ஆளுகள் எங்கே பிறப்பாங்கன்னா ஆறு, அருவி, ஏரி, குளம், குட்டைக்கு பக்கத்துலேயே தான் பிறப்பாங்க.
ஏன்னா சந்திரன் பவராக இருக்கிறவங்க அங்கே தான் பிறக்க முடியும்.
நீர்நிலை பக்கத்துல.
நீர்நிலைக்கு பக்கத்தில் தான் பிறப்பாங்க. சரிங்களா? சிம்பிள். அப்போ வந்து போட்டு ரொம்ப நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்லை. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பெரிய பாசிட்டிவ் இருக்குது. இது வந்து ஆரம்பத்தில் அடி வாங்கக்கூடிய ஜாதகம், பிற்காலத்தில் மேலேறி வரலாம்.
மேலேறி ரொம்ப நன்றி.
அது மாதிரி புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.